சார் வணக்கம் சார் சார் துபாயில் இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி சட்டம் போட்டிருக்க நம்மளுக்கு தெரிய வருது அதாவது தமிழர்களே வெளியேறுங்கள் அப்படின்னு ஒரு சட்டம் போட்டிருக்காங்க இது எந்த மாதிரி சொல்ல வராங்க என்ன ஆக்சுவலாக இந்த சட்டம் வந்திருக்கு ஆக்சுவலாக அனைவருக்கும் வணக்கம் நான் உங்களோட ரியாஸ் ஃபஸ்ட்டு நீங்கள் சொன்ன இந்த கேள்வி என்டையர்லி ராங் சோசியல் மீடியாவில் ஒரு தப்பான ஒரு கேள்வி பரவிட்ருக்கு யூஏயை விட்டு துபாயை விட்டு தமிழர்களே வெளியேறு இந்தியர்களே வெளியேறு அப்படிங்கிற வருது ஃபஸ்ட்டு ராங் நம்மளோட ரொம்ப நெருங்கிய ஒரு நாடான யுஏஇ அதாவது நம்ம இந்தியர்களுக்கும் யுஏக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது அந்த நாட்டில் வந்து இந்தியர்களே எந்த காலத்துலேயும் வெளியே போக சொல்ல மாட்டாங்க பிகாஸ் நம்ம நம்ம தான் இங்கே மெஜாரிட்டி ஒரு பாப்புலேஷனாக இருக்கும் அப்போ என்ன செய்தி அப்படிங்கன்னு கேட்டிங்கன்னா யுஏ அரசு வந்து இப்போ ஒரு அறிவிப்பு வந்துருக்கு என்ன அறிவிப்பு வந்திருக்குன்னா ஓவர் ஸ்டேயில் இருக்காங்கல்ல இந்த எம்ப்ளாய்மெண்ட் விசா ரெசிடென்ட் விசா இப்போ ரெசிடென்ட் அப்படின்னு சொன்ன போனால் இந்த துபாய் கவர்மெண்ட் அதாவது யூஏ உங்களுக்கு புரியணும் யுஏங்கிறது வந்து ஒரு நாடு அதுக்குள்ளே இருக்கிறது தான் துபாய் அபுதாபி ஷார்ஜா ராசல் ராசல்கைமா ஃபஜேரா இதெல்லாம் அங்கே உள்ள ஒரு மாநிலங்கள் இப்போ அந்த மாநிலங்களில் வந்து தங்கியிருக்கவங்களுக்கு ஒரு ரெசிடெண்ட் விசான்னு ஒரு விசா ஒன்று கொடுப்பாங்க அது வந்து ரெண்டு வருஷமாக இருக்கும் இல்லை மூணு வருஷமாக இருக்கும் அந்த விசா வந்து காலாவதியாகி அதாவது எக்ஸ்பயர் ஆகி அந்த நாட்டுக்குள்ளே ஓவர் ஸ்டேயில் இருப்பாங்க பாருங்கள் அவங்கனா அந்த நாட்டை விட்டு வெளில போயிருங்க இல்லை நீங்கள் அந்த விசாவை அரசாங்கத்தில் போய் திரும்ப பதிவு செஞ்சு ரினியூவல் செஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த நாட்டுக்குள்ளே ஸ்டே பண்ணிடுறீங்க அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட் அறிவிச்சிருக்கு அதுக்கு வந்து இப்போ வந்து இப்போ ஓவர் ஸ்டேயில் இருக்கவங்கன்னா இப்போ இன்றைக்கி பொழுதுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஃபைன் வரும் சார்ஜ் வரும் தண்டனைகள் வரும் ஆனால் யுஏ கவர்மெண்ட் என்ன அறிவிச்சிருக்குன்னா செப்டம்பர் மாதம் ஒன்றாந்தேதி அதாவது வருகின்ற செப்டம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து செப்டம்பர் அக்டோபர் இரண்டு மாதங்களுக்குள்ள யார் யார் பக்கத்தில் இருக்க அருகாமையில் இருக்க அரசாங்கத்தில் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அமர் சென்டர் முக்கியமான அரசாங்க டைப்பிங் சென்டர்லனா நீங்கள் போயிட்டு இதை அப்ளை பண்ணிவிட்டு நான் வந்து ஊருக்கு போகிறேன் அப்படின்னு நீங்கள் உங்களோட குறைகளை எதுக்காக நீங்கள் ஸ்டே பண்ணீங்க எதுக்காக ஓவர் ஸ்டே பண்ணீங்கிறத தெரிவிச்சிட்டா அரசாங்கம் எந்த ஃபைனும் போடாமல் எந்த சார்ஜஸும் பண்ணாமல் உங்களை ஊருக்கு போகிறதுக்குள்ளே எல்லா வழிவகைகளும் செய்து தரும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்துருக்கு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் சமீபத்தில் ஒரு அறிவிப்பு வந்துச்சு விசிட்டிங்ஸோட ஓவர் ஸ்டைல இருக்கவங்கன்னா நாட்டை விட்டு வெளியேறிருங்க அப்படின்னு சொல்லி அதே மாதிரி எந்த சார்ஜஸும் பண்ணாமல் நாட்டை விட்டு வெளியேறதுக்கு அரசாங்கம் உதவி செஞ்சாங்க இப்போ வந்து ரெசிடென்சி விசா இவங்களுக்கு மட்டும்தான் இந்த இது பொருந்தும் ரெசிடென்ஸ் விசாங்கிறது இரண்டு வருட அந்த நாட்டில் தங்குறதுக்கு குடியுரிமை கொடுக்கப்பட்ட ஒரு விசா அதுதான் அந்த நாட்டில் ரெண்டு வருஷம் நீங்கள் தங்கிக்கலாம் அந்த நாட்டில் வேலை பார்க்கலாம் அனுபவித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு விசா அந்த ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ அஞ்சு வருஷமோ இல்லை பத்து வருஷமோ எது எனி விசா எக்ஸ்பயர் ஆனவங்க வெளில போங்க அப்படிங்கிறத நாடு சொல்லியிருக்க தவிர இது வந்து இந்தியர்களுக்காக போட்ட சட்டம் கிடையாது தமிழர்களுக்காக போட்ட சட்டம் கிடையாது இது ஒட்டுமொத்த யூஏ உள்ள எக்ஸ்பர்ட்ஸ் எல்லா அனைத்து வெளிநாட்டு மக்களுக்கும் யூஏ ல இருக்கவங்களுக்காக போட்ட சட்டம் அது சார் ஆனால் இப்போ நீங்க சொல்றது படியே வந்து ஆனா அங்கே என்ன சொல்றாங்க அப்படின்னா துபாய் ஃபுல்லாவே இந்தியன்ஸ் தான் இருக்காங்க ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து இந்தியன்ஸாக இருக்காங்க ஸோ இந்தியன்ஸ் வந்து வராங்க வேலை தேட வராங்க நிறைய பேர் வந்து வேலை தேடுறேன் அப்படின்ற ஊரில் வந்து வேலை தேடுறேன்னு சொல்லிட்டு கடன் வாங்கிட்டு வந்துட்டு இங்கே வேலை கிடைக்காம அலைஞ்சிட்டு பார்க்கில் படுத்துருக்கதாகவும் அதே போல் வந்து மெட்ரோ மால் இந்த மாதிரி அந்த இடத்துல போய் படுத்துட்டு விசா முடிஞ்ச டேட் வரையும் இருந்துட்டு ஊருக்கு போக மாட்டேறாங்க நிறைய பேர் ரெக்கவர் பண்ணதெல்லாம் பார்த்து போலீஸ் வந்து அங்கே உள்ள துபாய் கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுத்ததெல்லாம் பார்த்தோம் இதுக்கும் இந்த சட்டத்துக்கும் ஏதோ தொடர்பு இருக்கா இல்லை இதுக்கும் நீங்கள் நீங்கள் கேக் சொல்கிறதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது இது வருஷ வருஷம் எல்லா அரசுமே கல்ஃபில் இருக்க எல்லா அரசுமே சமீபத்தில் குவைத் அறிவிச்சிருந்தாங்க சவுதி அறிவிச்சிருந்தாங்க துபாய் வருஷ வருஷம் அறிவிச்சிக்கிட்டு வர்றாங்க ஒரு பொது மன்னிப்பு நாள் இது பேர் பொது மன்னிப்புன்னு சொல்லுவாங்க இது ஒரு ஒரு மன்னிப்பு கொடுத்து சரி தெரியாமல் ஏதோ இருந்துட்டீங்க நீங்கள் நாட்டை விட்டு போயிருங்க ஏதோ ஒரு காரணத்தினால தானே இருக்காங்க நீங்கள் சொன்ன மாதிரி ஊரில் கடனை உடனே வாங்கிட்டு தன்னோட நாட்டில் புழைக்க முடியாமல் தான் பிற நாட்டுக்கு நம்ம செல்றாங்க வர்றாங்க துபாய் போன்ற நா நாடுகளுக்கு வர்றாங்க இப்போ அவங்களும் ஏதோ ஒரு காரணத்தினால தான் இருக்காங்க வீட்டுக்கு போனால் என்ன பண்ணுறது ஊருக்கு போனால் என்ன பண்ணுறது எப்படி ஒய்ஃபை காப்பாற்றுறது ஒரு விசா இருக்காது ஆனால் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பார்ட் டைமாக துபாயில் வேலை பார்ப்பாங்க பார்ட் டைம் எங்கேயாச்சும் போயிட்டு ஒரு சைக்கிள் தொட எடுத்துட்டு போயிட்டு ஏதாச்சும் ஒரு வேலைகள் பார்ப்பாங்க அப்போ பார்ட் டைமா ஏதாச்சும் காசு கொடுத்துருப்பாங்க அதை வச்சு ஏதோ ஒரு புலம்புகணும் ஆனால் அவங்க வீசா இல்லாமல் ஒரு அப்டாண்டிங்கா அதாவது பேர் வந்து ஒரு மறைமுகமாக அந்த இதில் இருந்திருப்பாங்க இப்போ இப்போ என்ன சொல்றது அப்படின்னா இருக்கக்கூடாது அரசாங்கத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் நாட்டை விட்டு வெளியேறியும் இல்லை விசா ரினியூவல் பண்ணிட்டு ப்ராப்பராக கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அந்த கவர்மெண்ட் சொல்கிற ரூலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு நீங்கள் யூஏயில் இருங்க அப்படிங்கிற மாதிரி அரசாங்கம் சொல்லுது இது வருஷம் வருஷம் அரசாங்கம் சொல்கிறது தான் இன்னொன்று நீங்கள் சொன்னதில் ஒரு திருத்தம் துபாயை பொறுத்தவரையும் அமீரகத்தை பொறுத்தவரையுமே வரையுமே நான் சொல்கிறேனே பார்க்கில் அதிகப்படியான ஆட்கள் படுத்துருக்காங்க வேலை இல்லாமல் இருக்காங்க கடனை உடனே வாங்கிட்டு ஏமாற்றிட்டு வர்றாங்க இது வந்து இந்த இயற்கையாக நடக்குது இப்போ பெரும்பாலும் அது குறைஞ்சிருச்சு ஒரு தொண்ணூறு சதவீதம் இந்த இந்த மாதிரி நடக்கிற விபத்து அதாவது விபத்துன்னு என்ன சொல்கிறேன்னா இந்த மாதிரி ஏமாத்து இது தொண்ணூறு சதவீதம் குறைஞ்சிருச்சு ஏன்னா சட்ட கடுமையாக்கப்படுது இது பார்க்கில் இன்றைக்கும் படுத்துக்க தான் செய்கிறாங்க சில பேர் ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி மெட்ரோலையோ இல்லை அரசாங்க ஒரு பொது இடங்கள்லேயோ பெருசாக துபாயில் படுக்க முடியாது ஏன்னா போலீஸ் ரோந்து போய்கிட்டே இருக்குது இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்க விசிட்டிஸோ போகிறவங்களுக்கு வந்து ஒரு ஒரு மாதம் தங்குனிங்கன்னா மூவாயிரம் திராம் கையில் பணம் இருக்கணும் ரெண்டு மாதம் தங்குறீங்கன்னா ஐயாயிரம் திராம் கையில் பணம் இருக்கணும் அப்படிங்கிற சட்டங்கள்லாம் அரசாங்கம் கொண்டு வந்துச்சு அப்படி உள்ளவங்களாம் நாட்டுக்குள்ளே அனுமதிக்கிறதே கிடையாது வெளில போயிடு அப்படின்றது அவங்களுக்கு வந்து ரெசிடென்ஸு இங்கே போய் தங்க போகிறோம் அப்படிங்கிற இடத்த நம்ம இங்கே தங்க போகிற இடத்த உறுதி செய்யணும் ஹோட்டலாக இல்லை சொந்தக்காரங்க வீடானு உறுதி செய்யணும் இதெல்லாம் வந்து அந்த சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டிருக்கு இன்றைக்கு வரையுமே ஏர்போர்ட்டில் ப்ராப்பராக செக் பண்ணப்படுது அந்த ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸ் இல்லாதவங்கள ஊருக்கு அனுப்பிக்கிட்டு தான் இருக்காங்க ஸோ வந்து அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது கவர்மெண்ட் என்ன சொல்லுது கவர்மெண்ட் இஸ் வெரி கிளியர் என்ன சொல்கிறாங்க நீங்கள் என் நாட்டில் வேலை பார்க்குறீங்களா வேலை பார்த்துக்க ப்ராப்பர் எம்ப்ளாய்மெண்ட் வீசால் இருங்க ப்ராப்பர் ரெசிடென்ட் வீசாவில் இருங்க ரெண்டு வருஷம் ரெசிடென்ட் வீசாவில் இருங்க நீங்கள் என் நாட்டில் வேலை பாருங்கள் வேலை பார்க்கறதுனால நீங்கள் சம்பாதிங்க உங்களுக்கு எந்த டேக்ஸும் கிடையாது எந்த சிக்கலும் கிடையாது நான் டாக்ஸ் பிடிக்க மாட்டேன் எதுவுமே பிடிக்க மாட்டேன் முழு பூசணிக்காகவும் உங்களுக்கு தான் முழு இதுவும் பழமும் உங்களுக்கு தான் நீங்களே வச்சு ஜம்பாக சாப்பிடுங்க நீங்கள் ஜாலியாக ஆயிரங்க ஆனால் என்னோடய நாட்டோட சட்ட விதிகளை ஃபாலோ பண்ணுங்கள் அப்படிங்குறதுதான் சார் இன்னொரு கேள்வி இப்போ வந்து அங்கே வேலை தேடி வராங்கல்ல சில பேர் வந்து கான்ட்ராக்டில் வருவாங்க ஒரு வருஷம் கான்ட்ராக்டில் வருவாங்க ஆனால் வந்து இப்போது என்ன பண்ணுறாங்கன்னா வேலை ஒரு வேலையே ஒன்று ஒரு ஒரு பொசிஷனுக்கு வந்து ஆஃபர் லெட்டர் கொடுத்துட்டு இன்னொரு பொசிஷனுக்கு அவங்கள வேலை அவங்க வச்சுட்டு சம்பளமும் கம்மியாக கொடுக்குறாங்கன்ற கம்ப்ளைண்ட்லாம் வருது இந்த மாதிரி இஷ்யூக்கெல்லாம் கவர்மெண்ட் எதுவும் ஆக்ஷன் எடுப்பாங்களா சார் இதுக்கு வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே கவர்மெண்ட் இதோட பிரச்சின கிளியர் எக் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டாங்க உங்களுக்கு என்ன கான்ட்ராக்டில் அவங்களை எடுக்கிறாங்களோ அந்த வேலையை தான் உங்களுக்கு தரணும் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது ஃபார் எக்ஸாம்பிள் உங்களை ஒரு டேட்டா என்ட்ரி பொசிஷனுக்கு எடுத்துகிட்டு உங்களை வேணால் ஒரு ஒரு வேறு ஏதாச்சும் ஒரு ஒரு கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் ஜாப் கொடுக்கலாம் அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது அதே ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ஜாப்னு சொல்லி உங்களை எடுத்துகிட்டு ஒரு பெஸ்ட்டு கண்ட்ரோலராக உங்களை ஒரு மா அதை மருந்து அடிக்கிறவனாக அவங்கள சேர்த்துறக்கூடாது அது மருந்து அடிக்கிறவனே ஆக்கிடக்கூடாது கூடாது இப்போ பெஸ்ட்டு கண்ட்ரோல்னு சொல்லி எடுத்துகிட்டு அட்மினிஸ்ட்ரேஷன் ஜாப் கொடுத்தாலும் தப்பு அட்மினிஸ்ட்ரேஷன்னு சொல்லி எடுத்துகிட்டு பெஸ்ட்டு கண்ட்ரோல் ஜாப் கொடுத்தாலும் தப்பு ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் நான் சொல்கிறேன் ஸோ இதை வந்து நீங்கள் உங்களோட ஜாப்போட கேட்டகரியை நீங்கள் கிளவராக கிளியராக பார்த்துக்கணும் இது உங்களோட கடமை நீங்கள் வந்து அந்த எம்ஓஎல் அந்த மினிஸ்டர் ஆஃப் லேபரோட ஃபார்ம் அப்ளிகேஷன் சைன் பண்ணும்போது அதில் உங்களோட பொசிஷன் என்ன என்ன வேலையில் டிஷிங் நீங்கள் வேலை பார்க்க போகிறீங்கிறது குறிப்பிட்டிருக்கும் அது உங்களுக்கு ரிலேட்டட் வேலையாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து பெருசாக எடுத்தலாம் இப்போ நிறைய இடத்துல வந்து டேட்டா என்ட்ரி போங்க கிளர்க்குன்னு போட்டிருக்கோம் பிகாஸ் அந்த அந்த ரூலில் அப்படி தான் போட முடியும்னு நினைக்கிறேன் ஏன்னா வீசா காஸ்ட்டை பொறுத்து அதில் செக்ஷன்ஸ் இருக்குது அதில் வந்து கிளர்க்குன்னு தான் பதிவேறு போடுவாங்க அது அந்த அக்கௌண்ட் இப்படி தான் போடுவாங்க இப்போ அது அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது இந்த இடத்துல தான் சார் சொல்கிறேன் இந்த இடத்துல தான் துபாய் கவர்மெண்ட் எதுவும் ஆக்ஷன் எடுக்கலையா இப்போ வந்து வேலைக்கு வரவங்களுக்கு வந்து இவ்வளோ கட்டுப்பாடு விதிக்கிற துபாய் கவர்மெண்ட் சாரி அந்த கம்பெனிகளுக்கு எதுவும் விதிகள் விதிக்க இல்லையா அதுதான் சொல்கிறேன் இன்னைக்கு இருக்க துபாய் சட்டம் எதாவது சொல்ல வந்துகிட்டு இருக்கேன் இன்னைக்கு இருக்க துபாய் சட்டம் கம்பெனிகளுக்குனா சாதகமாக இல்லை லேபருக்கு தான் சாதகமாக இருக்கு இன்றைக்கி ஒரு குபாய் கோர்ட்டில் போய் எம்ஓலில் போய் நீங்கள் கோர்ட்டில் கேஸ் போட்டிங்கன்னா அது வந்து எம்ப்ளாயருக்கு சாதகமாக இருக்குமா இல்லை எம்ப்ளாயிக்கு சாதகமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயிக்கு தான் சாதகமாக இருக்கும் எம்ப்ளாயருக்கு சாதகமாக இருக்காது இப்போ நீங்கள் நீங்கள் வந்து இப்போ ஒருத்தர் இருக்காரு லீ அதாவது அப்டிங் அப்புடின்னு ஒரு கம்பெனி ஒரு க ஃபைல் பண்ணுது அந்த லேபர் போய்ட்டு நான் எம்ஒலில் போய்ட்டு நான் இல்லை நான் உசுரோட தான் இருக்கேன் நான் இந்த கம்பெனிக்கு போயிட்டு தான் இருக்குதுன்னு சொன்னால் அந்த கம்பெனியை சைடு வச்சுட்டு போயிடுவாங்க ஸோ லேபருக்கு சாதகமாக இருக்குது எம்ப்ளாயிக்கு சாதகமாக தான் இன்றைக்கி கவர்மெண்ட் செயல்படுது நீங்கள் தான் வந்து இதோட தப்பாக வந்து அந்த அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கக்கூடாது பேசிக் சேல்ரி எவ்வளோ அந்த பேசிக் சேலரிக்கு எவ்வளோ மெச்சூரிட்டிஸ் வரும் எல்லாமே நீங்கள் தான் பார்த்துருக்கணும் நீங்கள் பார்த்து அதாவது சில கம்பெனி ஏமாத்துகிற கம்பெனி இருக்குது அப்போ நீங்கள் என்ன பண்ணோம் இந்த எயிட் ஹண்ட்ரட் சம்திங் ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் இருக்குது எம்ஓல டோல் ஃப்ரீ நம்பர் இருக்குது அந்த அந்த நம்பரில் நெட்டில் போய் அடிங்க சார் எம்ஓல் டாட் ஜிஓவி டாட் ஜேஇ அது எம்ஒஹெச்ஆர்இன்னு இப்போ மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன் அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் ஹியூமன் ரிசோர்ஸ் அப்படிங்கன்னு மாற்றிருக்காங்க இப்போ அந்த அந்த இதில் போய் நெட்டில் போய் அடிங்க யுஐயோட அஃபிஷியல் போர்ட்டல் இருக்குது கவர்மெண்ட் போர்ட்டல் அந்த போர்ட்டலில் போய் ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள் இம்மீடியட்டாக உங்கள் என்ன யார் தப்பு செஞ்சுருக்காங்களோ அவங்களை தூக்கிடுவாங்க சரி ஒரு ஒரு விழிப்புணர்வு நீங்கள் சொல்லணும் அதாவது நம்ம இந்த வீடியோவோட டைட்டில் வந்து தமிழர்களே வெளியேறுங்கள் துபாயின் புது அதிர்ச்சி சட்டம் அப்படின்னு தான் டைட்டில் வச்சுருக்கோம் ஆனால் இது தமிழர்களுக்கு இல்லை ஒட்டுமொத்த துபாயில் எந்த நாட்டில் இருந்து வந்தாலும் விசு உங்களுக்கு விசா முடிஞ்சு நீங்கள் இருந்து தான் புது மன்னிப்பை கொடுத்து துபாய் கவர்மெண்ட் அனுப்புகிறாங்க அப்படின்னு சொன்னீங்க இப்போ இது வந்து இப்போ டூரிஸ்ட் விசாவில் வராங்கல்ல அவங்களுக்கு இது பொருந்துமா ஏன்னா ஏன்னா இப்போ இப்போ சமீபமாக ஒரு புது புதுசாக துபாயில் சட்டம் ஒன்று போட்டிருந்தாங்க நீங்கள் டூரிஸ்ட் விசாவுக்கு வந்தால் குறைந்தபட்சம் மூவாயிரம் திருகம்ஸ் ஒரு ஆள் வச்சுருக்கணும் அதே மாதிரி எங்கே தங்க போகிறீங்களோ அந்த ரெசிடென்ட் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருக்கணும் இல்லை எங்கே தங்க போகிறீங்களோ அந்த ஹோட்டல் அட்ரஸ் உங்கள்ட்ட கையில் இருக்கணும் இப்படிலாம் நம்ம கேள்விப்பட்டோம் இப்போ இந்த மாதிரி நடக்கும்போது துபாயோட எக்கனாமி குறையாதா டூரிஸ்ட் வர்றது குறையாதா இல்லை இந்த மாதிரி விஷயங்கள் வராதா சார் நூறு சதவீதம் குறையாது சார் துபாயோட வருகைகள் அதிகரிக்கும் ஏற்கனவே லாஸ்ட் இயரில் வந்து மில்லியன் மில்லியன் ஆஃப் பீப்புள் வந்து துபாய்க்கு என்ட்ரு ஆகியிருக்காங்க அப்போ நீங்கள் துபாயில் குறையுமா அப்படின்னு கேட்டால் குறையாது பிகாஸ் துபாயோட எக்கனாமிக் இது வந்து க்ரோத் லெவலில் வந்து இது இன்க்ரீஸாக இருந்துக்கிட்டே இருக்குது சார் இப்போ இன்னும் சொல்லப்போனால் இது எதுக்கு இந்த சட்டங்கள் கொண்டு வந்தாங்க எதுக்கு ஐயாயிரம் திராமல் கொண்டு வர சொன்னாங்க எதுக்கு மூவாயிரம் திராம கண்டிப்பாக இருக்கும்னு சொல்கிறாங்க சார் நீங்கள் ஒரு டூருக்கு வந்துருக்கீங்க சார் நீங்கள் டூருக்கு வந்தீங்கன்னா நீங்கள் சுற்றி பார்க்க போகிறீங்க நீங்கள் சுற்றி பார்க்க போகும்போது உங்கள் கையில் காசே இல்லைனா நீங்கள் ஏன் சார் சுற்றி பார்க்க வர்றீங்க இது கேள்வி உங்களால் அந்த நாட்டுக்கு என்ன சார் பிரயோஜனம் இப்போ நீங்கள் வெளிநாட்டிலேருந்து இந்தியாவுக்கு வரீங்க சார் மூணு வேளை சாப்பிட்ணும் சார் காலை சாப்பாட்டுக்கு உங்களுக்கு இந்தியாவில் நம்ம ஊரில் சொல்கிறேன் தமிழ்நாட்டில் சொல்கிறேன் கால சாப்பாடு சாப்பிட ஒரு ஆளுக்கு நூறுரூவா வேணும் சார் மதியான சாப்பாடு சாப்பிட ஒரு ஆளுக்கு நூற்றம்பது ரூபா வேணும் சார் நைட்டு சாப்பாடு சாப்பிட ஒரு ஆளுக்கு நூறுரூவா வேணும் சார் இப்போ இதே கூட்டிக்கு பாருங்கள் சார் ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு சாப்பிட்ணுன்னா உங்களுக்கு முந்நூற்றம்பது ரூபா சார் ஒரு ரெண்டு வாட்டி டீ குடிச்சிங்கன்னா அது ஒரு இருபது இருபத்தஞ்சி ரூபா சார் கிட்டத்தட்ட நானூறுரூவா உங்களுக்கு வந்துருச்சு சார் சாப்பாட்டு செலவு மட்டும் நானூறுரூவா இந்தியாவில் வந்துருச்சு சார் நீங்கள் தங்குறீங்க ஒரு ஹோட்டல் பிடிக்கிறீங்க ஒரு இருக்கிறதுல ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ஹோட்டல் பிடிக்கிறீங்க சார் உங்களுக்கு எவ்வளோ சார் செலவு வரும் ஒரு ஒரு ஏழ்நூறுரூவா டூ ஆயிரம் ரூபா வச்சுக்கோங்க சார் ஒரு ஆவரேஜா ஆயிரம் இல்லைன்னா ஹோட்டல் கிடைக்காது எனக்கு தெரிஞ்சு என்ன ஆயிரம் வச்சுக்கோங்க நான் சொல்கிறது ரொம்ப ரொம்ப கா காமன் பீப்புளுக்கு நான் சொல்கிறேன் நான் ஒரு அப்பர் மிடில் கிளாஸ்க்கு நான் பேசல ரொம்ப காமன் பீப்புள் ரொம்ப கம்மியான வசதி உள்ள உங்களுக்கு ஹோட்டல் வரும் சார் இப்போ சாப்பாடு செலவு ஒரு நானூறு ஹோட்டல் ஒரு ஆயிரத்தி நானூறுரூவா சார் நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நாள் இந்தியாவை சுற்றி பார்க்குறீங்க ஒரு இருபது நாள் சுற்றி பார்க்குறீங்க ஒரு மாதம் சுற்றி பார்க்குறீங்கன்னா உங்களை எவ்வளோ சாரத்தை முப்பதாயிரம் ரூபா தேவை சார் கிராமில் கன்வெர்ட் பண்ணுங்கள் சார் ஆயிரத்தி ஐநூறு கிராம் தேவை சார் அது இல்லாமல் இங்கே இதுக்கு பண்ணுற விசா காசு இந்தியாவுக்கு வர்றதுக்கு விசா காசு அதெல்லாம் உங்களுக்கு தேவை சார் இது இந்தியாவில் தே தங்கிறதுக்கே வந்து உங்களுக்கு முப்பது முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தேவைப்படுது சார் யூஐங்கிறது ஒரு ஒரு வளர்ந்த நாடு சார் அந்த நாட்டில் போய் நீங்கள் தங்கன்னா ஹோட்டலுக்கு ஒரு நாளைக்கு அப்படி நான் சொன்னது அப்படியே டபுளாச்சுங்க சார் எல்லா செலவுமே டபுளாக இருக்கும் அப்போ அந்த ஆயிரத்து ஐநூறு கிராமுங்கிறது மூவாயிரம் கிராம் கரெக்டாக தானே சார் சொல்லியிருக்காங்க அந்த காசு இல்லாமல் ரோட்டில் போய் நீங்கள் யார்கிட்ட சார் பிச்சை எடுப்பீங்களா இப்போ அந்த காசு இல்லாட்டி நீங்கள் ஏன் சார் அந்த நாட்டுக்கு போறீங்க தேவையில்லையே அப்போ ஒன்றுமே இல்லாமல் நீங்கள் முதல்ல ஒரு கேள்வி கேட்டீங்களே சார் பார்க்கில் படுத்து கிடக்குறாங்க மெட்ரோவில் நின்றுக்கிட்டு இருக்காங்க காசு இல்லாமல் கேட்குறாங்க வசதியாக நம்ம ஊரில் வாழ்றாங்க சார் பிள்ளைங்க ஏதோ ஒரு கஷ்டத்தில் துபாய் போகிறாங்க சார் அங்கே போயிட்டு பிச்சைக்காரவங்களும் மாறாங்க சார் இது அந்த நாடு வந்து என்கரேஜ் பண்ணலை சார் அந்த நாடு என்ன சொல்லுது நீ பணத்தோடு வாப்பா என் நாட்டில் இன்னும் சம்பாதிப்பா என் நாட்டுக்கு ஒரு ரூபா கூட வரிசை கொடுக்காதப்பா அந்த பணத்தை இன்னும் அதிகப்படுத்திட்டு இன்னும் வளர்ந்துருப்பேன் சார் ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன் சார் துபாய் போய்ட்டு உயர்ந்தவங்க இருக்காங்க சார் தாழ்ந்தவங்க இருந்ததே இல்லை சார் இப்போ இந்த இடத்துல எனக்கு எனக்கு மட்டும் இல்லை நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது டூரிஸ்ட்ஸால வேலை தேடி போகிறாங்க நம்ம பசங்க போகிறாங்க அங்கே வேலை தேடுறாங்க ஆனால் வேலை அவங்க நினைச்ச சம்பளத்தில் கிடைக்கல ஊருக்கும் வர முடியலை கடன் வாங்கியாச்சு வீட்லேயும் சொல்ல முடியலை ஏதோ ஃப்ரெண்டு ரூம்லையோ எதுலேயோ பார்க்லையோ படுத்துட்டு ஏதோ ஒன்று ஓட்டுறாங்க இப்போ டூரிஸ்ட் விசால அவங்க வந்திருக்காங்க அவங்களுடைய விசா மூணு மாத விசா முடிஞ்சு போச்சு இப்போது இந்த கவர்மெண்ட் பொது மன்னிப்பு கொடுத்து அனுப்புகிறாங்களே டூரிஸ்ட் விசாவில் வந்து அவங்களுக்கு பொது மன்னிப்பு கொடுத்து அனுப்புவாங்களா சார் இப்போ போன மே மாதம் கொடுத்தாங்களா இல்லையா சார் அதான் கேட்குறேன் இப்போ அந்த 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 கொடுத்தாங்க ஊருக்கு போகிறதுக்கு வந்து டிக்கெட் கவர்மெண்ட் போடுமா இல்லை அவர் பண்ணணுமா சார் டிக்கெட்டு நீங்கள் தான் போடணும் அது அப்படியே உங்களுக்கு டிக்கெட் போட காசு இல்லைனா பக்கம் நிறைய என்ஜிஓஸ் இருக்காங்க நிறையா பொது புது ஆர்கனைசேஷன் இருக்காங்க ஈமான் கல்ச்சர் இருக்காங்க இந்த மாதிரி இந்த ஏகப்பட்ட கேர் பண்ணுறவங்க நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த ஏகப்பட்ட மக்களுக்கு உதவி செய்ய நல் உ நல் உள்ளங்கள் ஏகப்பட்டது துபாயில் இருக்காங்க நிறைய பேர் நல்ல உள்ளங்கள் நிறைய பேர் துபாயில் இருக்காங்க நிறைய உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க நீங்கள் அவங்கள தொடர்பு கொள்ளலாம் அவங்கள தொடர்பு கொள்றது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் அதாவது தமிழ் சங்கம் இருக்கு ஏகப்பட்ட ஆட்கள் இருக்காங்க அவங்க வந்து அவங்களோட சந்தோஷம் உங்கள்கிட்ட காசு இல்லையா கண்டிப்பாக செலவு பண்ணி உங்களை ஊருக்கு அனுப்பி வச்சிருவாங்க உங்களுக்கு கவர்மெண்ட் என்ன சொல்லுது நீங்கள் கட்ட வேண்டிய ஃபைனை தான் நான் ரத்து பண்ணுவேங்குது நீங்கள் வீசாவுக்கு கொடுக்க வேண்டிய காசை தானே வாங்கிக்க மாட்டேன்னு சொல்லுது ஒருவேளை வழியே இல்லையா கவர்மெண்ட்டு அந்த கவர்மெண்ட் வந்து ஒரு அருமையான கவர்மெண்ட்டு செஞ்சாலும் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது ஆனால் அந்த கவுர்மெண்ட்டு வந்து நான் ஃப்ளைட் டிக்கெட் போடுவேனுங்கிறத எந்த இடத்துலையும் குறிப்பிடவில்லை அப்படிங்கிறது கண்டிப்பாக பார்க்கணும் யாரும் நினச்சி போயிடாதீங்க கவர்மெண்ட்டு ஃப்ளைட் டிக்கெட் கொடுக்காது நீங்கள் கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு பொது மன்னிப்பு தான் கொடுக்குது நீங்கள் வந்து இந்த விசாவோட ஓவர் ஸ்டே காசையோ இந்த விசாவுக்குள்ள காசையோ நீங்கள் கட்ட வேணாம் அதை நாங்கள் ஃப்ரீ பண்ணி தர்றேன் அப்படிங்குது சரிங்களா அதில் நீங்கள் தெளிவாக இருந்துக்கங்க இந்த இது வந்து விசாவுக்கும் பொருந்தாது அதுலேயும் நீங்கள் தெளிவாக இருந்துக்கங்க சார் அதே மாதிரி இது வந்து எம்ப்ளாய்மெண்ட் இன்சூரன்ஸ் வந்து அதை பற்றி சொல்கிறேன் நீங்கள் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் சார் நான் முதல்ல ஒரு ஆரம்பத்தில் சொன்னேன் உலகத்திலே ஒரு சிறந்த நாடுன்னா அது வந்து யுஏஐ சார் உலகத்திலே வந்து ஒரு அருமையான ஒரு கல்ச்சர் உள்ள நாடு யுஏ சார் அது யுஏட ஒரு மனநிலை வந்து ஒரு அருமையான மனநிலை இது நீங்கள் பல கட்டத்தில் அந்த யுஏ நம்ம மன்னர் சேர்ப்பு அந்த மக்தும் அவங்க பண்ணுறதை பார்க்கும்போது வியந்து பார்த்துருக்கோம் ஸோ தன்னோட நாட்டுக்கு வந்தவங்களும் சரி தன் நாட்டில் இருக்கிறவங்களும் சரி சா நாட்டுக்கு வந்துட்டு போனவனும் சரி அந்த நாட்டை திரும்ப விரும்பிக்கிட்டே இருக்கணும் அதாவது லவ் பண்ணணும் அந்த நாட்டை அப்படிங்கிறதுல அவர் ஒரு குறிக்கோள் கரெக்டாக இருக்கார் அவரோட எய்ம் அவர் விசன் கரெக்டாக இருக்குது ஒரு ஒரு அருமையான ஒரு வழிகாட்டி அவர் தான் ஷேக் முகம்மது தான் ஸோ அவர் என்ன ஒரு ஒரு எம்ப்ளா அதாவது எம்ப்ளாய்மெண்ட்டை ஒரு ஒரு வீசா கொண்டு வந்திருக்கார் சாரி எம்ப்ளாய்மெண்ட் ஒரு இன்சூரன்ஸ் கொண்டு வந்திருக்காரு அந்த இன்சூரன்ஸ் பேர் வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் இன்சூரன்ஸ் அப்படின்னு அந்த எம்ப்ளாய்மெண்ட் இது நீங்கள் எம்ப்ளாய்மெண்டில் இருக்கும் போது வேலையில் இருக்கும்போது அந்த இன்சூரன்ஸ் போடணும் சார் உங்கள் சம்பளம் வந்து பதினாறாயிரம் கிராம் இருந்துச்சுன்னா பதினாறாயிரம் பதினாறாம் குள்ளே இருந்துச்சுன்னா நீங்கள் மாதம் அஞ்சு கிராம் கட்டணும் மாதம் அஞ்சு கிராம் கட்டிக்கிட்டே வரணும் ஒரு ஒரு வருஷத்தில் உங்கள் வேலை போயிடுச்சு ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன் ஒரு வேறு வருஷத்தில் ஏதோ ஒரு ரீசி ரீதியாக அந்த கம்பெனி க்ளோஸ் பண்ணுறாங்க இல்லை ஏதோ ஒரு காரண ரீதியாக உங்கள் வேலை போதும் அடுத்த மூணு மாதத்துக்கு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் நீங்கள் வாங்கின சேல்ரி என்னவோ அந்த சேலரியில் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் சேல்ரி உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் இப்போ எவ்வளோ ஒரு அருமையான சட்டம் அது நம்ம நாட்டில் நீங்கள் வேலை பார்க்காம காசு கொடுப்பாங்களா வேலை பார்த்தாவே நம்ம நாட்டில் காசு கொடுக்க மாட்டாங்க இந்த நாட்டில் இந்த இன்சூரன்ஸ்னால செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வருது இதே உங்கள் சம்பளம் பதினாறாயிரம் கிராமுக்கு மேலே இருந்துச்சுன்னா மாதம் பத்து கிராம் கட்டணும் அப்படி கட்டினீங்கன்னா உங்களுக்கு அதுலேயும் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அப்போ வந்து ஒரு குறைஞ்சபட்சம் இந்த பதினாயிரத்துக்குள்ளே வந்துச்சுன்னா பத்தாயிரம் கிராம் மாதம் வந்துடும் பதினாயிரம் கிராமுக்கு மேலே வந்துச்சுன்னா இருபதாயிரம் கிராம் வந்துடும் இந்த இடத்துல டவுட் ஒன்று என்ன அப்படின்னா அவர் வேலை போயிருச்சுன்னா ஊருக்கு வந்துடுவார் சம்பளம் யாருக்கு வரும் யார் எடுப்பா நீங்கள் ஊருக்கு வந்தால் கோழி புரிஞ்சுக்கிறேன் நீங்கள் துபாயில் இருக்கிறவங்களுக்கு தான் பேச்சு நீங்கள் ஊருக்கு வந்தால் அவங்க ஊருக்கு கொரியர் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டாங்க இந்த கேள்வியே தப்பு நீங்கள் துபாயில் இருக்கணும் துபாயில் இருந்து நீங்கள் வேலை தேடணும் துபாயில் நீங்கள் சிரமப்படக்கூடாது இல்லை எம்ப்ளாய்மெண்ட் இப்போ வேலையை விட்டு தூக்கிட்டாவே அது கான்ட்ராக்ட் படி ஒரு ரெண்டு வருஷம் நீங்கள் வந்து உங்கள் எம்ப்ளாய்மெண்ட் விசா எக்ஸ்பயர் ஆனால் அடுத்த சிக்ஸ் மந்த்த்க்கு இந்த துபாயில் விசா இல்லாமல் இருக்கலாம் சார் அது புது சட்டம் சார் அதான் கேட்குறேன் அந்த அந்த புது சட்டம் அந்த புது சட்டம் என்னென்னா உங்கள் நீங்கள் ஒரு டூ இயர் எம்ப்ளாய்மெண்ட் விசாவில் இருக்கீங்க சார் உங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்பயர் ஆயிடுச்சுன்னா ஐ திங்க் த்ரீ டு சிக்ஸ் மந்த் அது வந்து நீங்க வந்து பக்கத்தில் இருக்க அமர் சென்டரில் போய் கிளியர் பண்ணிக்கங்க ஒவ்வொரு விசாக்கும் இருக்கு அந்த காலக்கேடு மாறணும்னு நினைக்கிறேன் த்ரீ டு சிக்ஸ் மந்த் நீங்க துபாயில் இருக்கலாம் அந்த இருக்கிற மாதத்துல நீங்க வேலை தேடலாமா தேடலாமா தேட முடியாதா சொல்லுங்க சார் நீ வீடியோ பார்க்குற நீங்களே சொல்லுங்க தேட கமேண்ட்ல சொல்லுங்க தேட முடியுமா முடியாதா உங்க வீட்டுக்கு காசு வேணும் தேடணும்னு நினைச்சா தேடலாம் ஊருக்கு போகணும்னு நோக்கம் இருந்துச்சுன்னா அதை ஒன்றும் பண்ண முடியாது அப்போ ஊர்ல இங்க நம்ம சம்பாதிக்கணும்னு நோக்கம் இருந்துச்சுன்னா தேடணும் அந்த தேடுற நேரத்தில் உங்களுக்கு பைசா யாருக்கு கொடுப்பா துபாய் கவர்மெண்ட் இந்த இன்சூரன்ஸில் கொடுக்க சொல்லியிருக்கு அப்போ கொடுப்பாங்க அதுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் அந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் இன்சூரன்ஸு நீங்கள் வேலையில் இருக்கும்போது மாதம் அஞ்சு கிராம் கட்டணும் எப்போ பதினாறாம் கிராமுக்குள்ளே சம்பளம் இருந்தால் பதினாறாம் கிராமுக்கு மேலே இருந்தால் பத்து கிராம் கட்டணும் சார் நீங்கள் ஒரு ஒரு ஐஸ்கிரீம் அஞ்சு கிராம் சார் ஒரு தோசை அஞ்சு கிராமு நீங்கள் மா மாதத்துக்கு அஞ்சு கிராம் உங்களால் கட்ட வக்கு நீங்கள் எதுக்கு சார் இருக்கீங்க இல்லை இது நிறைய பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம் சார் இது சட்டம் இது கடுமையாக்கப்பட்ட சட்டம் இந்த சட்டம் இது கட்டியே ஆகணுங்கிறது அந்த அரசாங்கம் ஸ்ட்ரிக்டாக கொண்டு வந்திருக்கு எப்படி உங்களுக்கு எமிரேட்ஸ் ஐடி கண்டிப்பாக இருக்கணுமோ எப்படி உங்களுக்கு ரெசிடென்ஸ் விசா கண்டிப்பாக இருக்கணுமோ எப்படி நீங்கள் ஒரு வேலைக்கு சேரணும்னா மெடிக்கல் செய்கிறது கட்டாயமோ இந்த விசா போட்டிருக்க இந்த இன்சூரன்ஸ் போட்டிருக்கதும் கட்டாயம் இது வந்து கண்டிப்பாக போடணும் ஓகே சார் நம்மளோட இறுதி வீடியோ முடிவுக்கு வந்துடுவோம் நம்ம துபாயில் புது அதிர்ச்சி சட்டம் அப்படின்னா டைட்டில் வச்சுருக்கோம் என்ன அதை இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத ஷார்ட்டாக ஒன் மினிடில் சொல்லிட்டு வீடியோ முடிச்சிருங்க சார் சிம்பிள் சார் நீங்கள் யூஏக்கு வந்திருப்பீங்க சார் அதாவது யூஏஇயில் ஆறு ஸ்டேட் இருக்குது சார் அது ஆறு ஏ அதாவது நீங்கள் வந்து துபாய் சார்ஜா அபுதாபி உமல்கொயின் ஃபுஜேரா ராசல் கைமா இந்த மாதிரி இருக்குது சார் இதுக்குள்ள உமல்கொயின் இந்த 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 ஸ்டேட்டில்னால் ஓவரால் யூஏக்கு நீங்கள் வந்து வந்துட்டு ரெசிடென்ட் விசாவில் வந்துட்டு ஒவ்வொரு ஸ்டேயாக வந்திருப்பீங்க உங்கள் ரெண்டு வருஷம் ஆகிருக்கும் இல்லை மூணு வருஷம் கம்ப்ளீட்டாயிருக்கும் வீசா ரினியூவல் பண்ணியிருக்க மாட்டீங்க அங்கே ஸ்டே பண்ணியிருப்பீங்க ஒவ்வொரு ஸ்டேயில் இருப்பீங்க பார்ட் டைமாக வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க இல்லை எங்கேயாச்சும் ஒரு எதிரப்போ ஏதாவது ஒரு வேலையாக இருப்பீங்க இல்லை மறைமுகமாக ஒழிஞ்சிருப்பீங்க இப்படி இருக்கிறவங்க ஊருக்கு எப்படி போகணுன்னு தெரியாமல் தவச்சிக்கிட்டு இருப்பீங்க ஏன்னா வேணால் உங்களோட ஃபைன் ஒரு பெருந்தொகை வந்து நிற்கும் இந்த ஃபைனை கட்டுறதுக்கு ப கட்ட முடியாமல் தவச்சிக்கிட்டு இருப்பீங்க இப்போ கவர்மெண்ட் என்ன சொல்லுது நீங்கள் ஒரு பைசா ஃபைன் கட்ட தேவை இல்லை நாட்டுக்கு கிளம்பி போயிட்டே இருங்க பொது மன்னிப்பு நான் தந்துடுறேன் இல்ல ஒன்னொன்னு ஆப்ஷன் தர்றேன் அந்த விசாவை ரினியூவல் பண்ணிக்கோங்க ரினியூவல் பண்ணிட்டு இந்த நாட்டிலே நீங்கள் வேலை பார்த்து சந்தோஷமாக ஆயிரீங்க அப்படிங்கிற ஆப்ஷன் கொண்டு வந்திருக்கு இது எப்போலேருந்து எப்போ வரையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து அக்டோபர் மாதம் வரையும் ரெண்டு மாதத்துக்கு இந்த காலக்கடு கொடுத்துருக்கு இது எங்கே பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நியர்பையில் உள்ள அரசாங்க சென்ரு எல்லாத்துலேயுமே செஞ்சு கொடுப்பாங்க அரசாங்க அரசாங்கம் டைப்பிங் சென்டர் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு துபாயில் இருக்கீங்கன்னா அமர் சென்ட்ரு அந்த மாதிரி இருக்கலாம் இன்னும் விவரம் தேரணா கவர்மெண்டோட வெப்சைட் இருக்குல்ல ஜிடிஆர்எஃப் வெப்சைட்லேயோ இல்லை ஐசிபி வெப்சைட்லையோ போயிட்டு கிளியர் கட்டாக பார்த்துக்கோங்க கூகுள் பண்ணுங்கள் யுஐ ஒரு ஸ்டேன் பார்த்தீங்கன்னா நீட்டாக டீட்டெயில் வந்துடுறப்போது சார் அதற்கு செஞ்சுட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க விசாவில் கரெக்டாகிருங்க சார் நன்றி வணக்கம்